வெல்கம் டு முப்படை ட்ரைனிங் அகாடமி இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா மூணு ப்ராப்ளம் சால்வ் பண்ண போறோம் சோ ஓகேங்களா மூணு ப்ராப்ளம்ல கிட்டத்தட்ட மூணு ஆமா மூணு ப்ராப்ளம் சால்வ் பண்ண போறோம் சோ அதுல ஒரு பை சார்ட் இப்ப இருக்கு ஓகேவா சோ இந்த பை சார்ட்ட நல்லா கவனிச்சுக்கோங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வேரியஸ் இன்ஜினியரிங் காலேஜ்ல டெல்லி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு அதுல வேரியஸ் இன்ஜினியரிங் பிரான்ச்சினுடைய சீட் அலகேஷன் எவ்வளவு இருக்குன்றத தான் காமிச்சிருக்காங்க தி டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸ் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா 400 நானூறு சீட் கொண்ட அந்த டெல்லி காலேஜ்ல சிவிலுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஒதுக்கி இருக்காங்க இருபத்தஞ்சு சதவீதம் எலக்ட்ரானிக்ஸ் ஈசி டிபார்ட்மெண்ட் ஒதுக்கி இருக்கிறது பதினஞ்சு சதவீதம் மெக்கானிக்கலுக்கு ஒதுக்கி இருக்கிறது முப்பது சதவிகிதம் அதே நேரத்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பதினஞ்சு ஆட்டோமொபைல் அஞ்சு எலக்ட்ரிக்கல் பத்து ஈசி இன்ஜினியரா இது என்னால ஏற்றுக்கொள்ள படல பதினஞ்சுன்றது ஆனா பதினஞ்சு சதவீதம் தான் நல்லா பண்ணிருக்காங்க நமக்குன்னு ஒதுக்கி இருக்காங்க ஓகேவா சரி இப்போ இதுதான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்க போறோம் இதை வச்சுதான் கேள்விகள் இருக்க போது கேள்விகள்ல பெர்சென்டேஜை ஃபர்ஸ்ட் ஈஸியாக கேல்குலேட் பண்ண கற்றுக்கோங்க நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஒரு நம்பரை பார்த்தோன்னே பெர்சென்டேஜ் உங்களுக்கு ஈஸியாக தெரியும் இப்போ இந்த நம்பருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சென்டேஜ்னா என்னன்னு சொல்லுவீங்க நானூறு டிவைட் பை நாலு டுவெண்ட்டி ஃபைவ்னா நாலு நூத்துல ஒரு பங்கு தானே டுவெண்ட்டி ஃபைவ் அப்போ இதுல நாலாவது வகுத்தா நூறு தான் சிவிலுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் சீட்டு பதினஞ்சு பெர்சன்டேஜ் எலக்ட்ரானிக்ஸ் எவ்வளோ ஒதுக்கிருப்பாங்கன்னா இப்போ நானூறுக்கு பதினஞ்சு பெர்சன்டேஜ்னா இந்த மாதிரி போட்டு தான் கண்டுபிடிக்க போறீங்க ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிட்டு பதினஞ்சு நாலு அறுபது இப்படி கண்டுபிடிப்பீங்க ஓகே ஃபைன் ஆனால் ஒரு நம்பரை பார்த்தாலும் ஈஸியாக ஒரு வேல்யூஸை வந்து உனக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்கிறேன் என்ன சொன்னேன்

ஃபர்ஸ்ட் क्वेश्चन என்ன கேட்றாங்கன்றத பாருங்க ஹவ் many டிகிரி ரெப்ரசன்ட் த மெக்கானிக்கல் அண்டர் சிவில் ব্রাঞ্চஸ் TOGETHER இன் ஏ பை சார்ட் நான் ஆல்ரெடி சொல்லிறேன் ஒரு क्वेश्चनல பை சார்ட்ல உங்களுக்கு ஒரு क्वेश्चंस குடுக்குறாங்க இந்த மாதிரி பை சார்ட்ல ஒரு क्वेश्चन குடுக்குறாங்கனா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் டேட்டா வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கனா 1% ல இருக்கும் இல்லனா என்ன இருக்கும் ஆங்கிள் ஆங்கிள்ல இருக்கும் ஒன்னு பெர்சென்டேஜ்ல கொடுப்பாங்க இல்ல ஆங்கிள்ல கொடுப்பாங்க இப்ப இந்த பை சார்ட்ல எதில கொடுத்திருக்காங்க பெர்சென்டேஜ்ல கொடுத்திருக்காங்க நம்மள என்னவா மாத்தி கேக்குறாங்கன்னா கோணமா மாத்தி சொல்லு கோணம் என்ன அப்படிን கேக்குறாங்க அதாவது 100% ல பிரிக்கும் போது இப்படி பிரிஞ்சிருக்கு 100% ல பிரிக்கும் போது சிவிலுக்கு 25% பிரிஞ்சிருந்துச்சுனா இதே நான் கோணமா

ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை எப்படி எழுதுவீங்க ஐம்பத்தஞ்சு பை நூறு எழுதிவீங்களா நம்மள எதுவா மாத்த சொல்றான் சொல்றான் அப்ப இன்ட்டு முன்னூத்தறுபது இதே சார் ஐம்பத்தஞ்சு டிகிரி இருக்குது சார்

இந்த பதினஞ்சு சதவீதத்தை எனக்கு நீ எவ்வளவு ஆங்கிளா வருதுன்றத கண்டுபிடிச்சு எவ்வளவு ஆங்கிளா வருதுன்றத கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸ்ல போடு ஒன்னும் பண்ண போறதுல ஆங்கிள்னா என்ன பண்ணுவீங்க தயவு செஞ்சு ஒன்னு ஒரு தெரிஞ்சுக்கோங்க ஆங்கிள்னா ஒண்ணுமே இல்ல டிவைட் பை நூறு இன்டூ முன்னூத்தி அறுபது அவ்வளவுதான் சோ த நெக்ஸ்ட் கொஸ்டின் சிவிலில் உள்ள மொத்த எண்ணிக்கை ஓகே நான் இங்கிலீஷ்ல பச்சற ஃபர்ஸ்ட் கன்வீனியன்ட்டா நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன் சிவில் பிரான்சஸ் இஸ் வாட் परसेंटेज ஆஃப் தி டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன் மெக்கானிக்கல் பிரான்சஸ் அப்ராக்ஸிமேட்லி சிவிலில் உள்ள மொத்த எண்ணிக்கை மெக்கானிக்கல்ல உள்ள மொத்த எண்ணிக்கையில் எத்தனை சதவீதம் கேக்குறாங்க சோ இந்த மாதிரி ஒரு क्वेश्चन கேட்டாலே இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டாலே ஃபர்ஸ்ட் கேக்குறவங்கள நியூமரேட்டர்ல போட்டுருங்க ரெண்டாவது கேக்குறவங்கள டினாமினேட்டர்ல போட்டு எதில கேக்குறாங்க சதவீதத்துல கேக்குறாங்க அப்ப எதால பெருக்கு சொன்னேன் நூறால பெருக்கு சொன்னேன் இதுதான் நான் போன முறைய கொடுத்த கான்செப்ட் அப்ப ஃபர்ஸ்ட் யாரை கேக்குறாங்கன்னா சிவில் ரெண்டாவது கேட்டவங்க மெக்கானிக்கல் அப்ப சிவில்ல இருபத்தஞ்சு பெர்சென்டேஜ் மெக்கானிக்கல்ல முப்பது பெர்சென்டேஜ் இதை என்ன பண்ணணும் இன்ட்டு நூறால பெருக்கி சொல்லணும் சோ நமக்கு அங்க டோட்டல் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் தான் முக்கியம் பெர்சென்டேஜ் எடுத்து அப்படியே நம்மளால என்ன பண்ண முடியாது வகுக்க முடியாது சோ இருபத்தஞ்சு பெர்சென்டேஜ்ன்றவங்க எவ்வளவு பேருன்னு பாத்தீங்கன்னா நானூறுக்கு இருபத்தஞ்சு என்ன நூறு 425 100 பெர்சன்டேஜ் நூறு என்னன்னு ஓகேவா நானூறு முப்பது என்ன 120 இருபது அப்போது உள்ள மொத்த எண்ணிக்கை நம்பர் ஆஃப் சீட்ஸ் சிவிலில் உள்ள மொத்த எண்ணிக்கை 100 நூத்தி இருபது மெக்கானிக்கல் உள்ள நூத்தி இருபதை கம்பேர் பண்ணும்போது எத்தனை சதவிகிதம் எத்தனை சதவிகிதம் இப்போ புரிஞ்சிச்சு அதை எழுதுந்து சிவில் கேட்டிருக்கிறதுனால சிவிலோட டோட்டல் மேல போட்டு மெக்கானிக்கல் கேட்டிருக்கிறது மெக்கானிக்கல் டோட்டல் கீழே போட்டேன் சதவீதத்தில் கேட்டதுனால என்ன பண்ணேன் இன்டூ நூறு ஸோ இது பேருக்கு அடிச்சிருந்தா ஈஸியான ஆன்சர் இது ஃபைவ் டைம்ஸ் சாரி டுவெண்ட்டி டேபிள்ஸ் அடிச்சிருந்தா ஆமா டுவெண்ட்டி டேபிள்ஸ் அடிச்சிருந்தா அது ஃபைவ் டைம்ஸ் இது சிக்ஸ் டைம்ஸ் ஹண்ட்ரட் ஃபைவ் சார் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸோ பை சிக்ஸ் இருக்கும் சோ இது மாதிரி அடிச்சிருக்கலாம் நாப்பத்தி எட்டு நாப்பத்தி எத்தனை முறை வரும் எட்டு முறை வரும் எட்டுல தொடர்ந்துதான் சி வராது ஏ வராது இருபது மீன் இருக்கும் இருபதுல வந்து மூணு முறை வந்து இருக்கும் திட்டத்தட்ட எப்போதும் அடிச்சு தெரியுதுல ஐநூறு ஆறால அடிச்சா எண்பத்தி மூணு நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்ராக்ஸிமேட்லி தோராயமா சொல்ல சொல்லியிருக்காங்க வந்து இருக்கும் நம்ம எயிட்டி போர் போட்டுடலாம் அடுத்த क्वेश्चन நம்பர் ஆஃப் ஸ்டூடண்ட்ஸ் இன் மெக்கானிக்கல் பிரான்ச் இஸ் வாட் परसेंटेज ஆஃப் தி சம் ஆஃப் தி டோட்டல் சீட்ஸ் இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆட்டோமொபைல் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் அப்ராக்ஸிமேட்லி திருப்பி அதே மாதிரி தான் परसेंटेजல கேட்டிருக்காங்க நமக்கு திருப்பி சேம் क्वेश्चन இப்ப மேலே கொடுத்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா மெக்கானிக்கல் பிரிவில் உள்ள மாணவர்கள் கணினி ஆட்டோமொபைல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உள்ள மாணவர்களின் கூடுதலின் எத்தனை சதவீதம் கேட்டிருக்காங்க சோ உங்களுக்கு ஈஸியா அதை சால்வ் பண்ணனும்னா அகைன் அங்க போய்ட்டே

புரியுதா இருநூத்தி இருபது நானூறுல கழிச்சது எவ்வளவு வருது நூத்தி எண்பது அந்த நூத்தி எண்பது தான் இதுல டோட்டல் நம்மளுக்கு யூஸ் பண்ண டேட்டா கண்டிப்பா அடுத்தடுத்த கேள்விகள்ல பயன்படும்னு சொல்லியிருந்தேன் சோ மெக்கானிக்கல்ல உள்ள ஒரு மாணவர்கள் மற்ற டிபார்ட்மெண்ட் கம்பேர் பண்ணும்போது எத்தனை சதவீதம் கேக்குறோம் சிவில் அவங்க சேர்க்கல இந்த நாலு டிபார்ட்மெண்ட் தான் சேர்த்திருக்காங்க அப்ப சிவில் ஆல்ரெடி நூறு கண்டுபிடிச்சோம் இது நூத்தி கண்டுபிடிச்சோம் சோ இந்த மாதிரி கண்டுபிடிக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிக்கும்போது என்ன பண்ண இது ரெண்டுத்தையும் கூட்டி இதெல்லாம் கழிச்சிட்டேன் நானூறுல கழிச்சிட்டேன் ஓகேவா சரி ஒரே நிமிஷமா இப்போ வந்து அதை கழிச்சுட்டா முடிஞ்சிருச்சு இப்போ பாருங்க சோ கேள்வி எது கேட்டிருந்தாங்க இந்த கொஸ்டின் தான் சோ மெக்கானிக்கல்ல நூத்தி இருபது இதுல எவ்வளவு நூத்தி எண்பது இன்டு நூறு ஓகேவா மற்ற டிபார்ட்மெண்ட் கம்பேர் பண்ணும்போது சோ 60 டேபிள் ஈஸியா அடிக்கலாம்ல 60வது வாய்ப்பாட்ல 60வது வாய்ப்பாட்ல இது ரெண்டு முறை இது மூணு முறை சோ 200 டிவைடட் பை 3 னு வரும் சோ 200 டிவைடட் பை 3 18ல 6 முறை வரும் மிச்ச ரெண்டுமே இருக்கும் 66 समथिंग

இத்தனை வருஷத்துல எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்றத டோட்டலும் கொடுத்துட்டான் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்துல எண்பத்தி ஆறுல அந்த வருஷத்துல முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு கரும்பு உற்பத்தி பண்ணிருக்காங்க மொத்தம் ஆறு சேர்த்து சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நானூத்தி ஆறு கரும்பு சோ இந்த டோட்டல் இப்படியும் கொடுத்துட்டாங்க சோ டேட்டா இப்படியும் நமக்கு கிடைச்சிச்சு இப்படியும் என்னென்னு தெரிஞ்சிச்சு சோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணனும் ஆன்சரை பண்ணிட்டு போக வேண்டியதுதான் சோ பண்ணிடலாம ஆன்சரை ஈஸி தானே சோ இதெல்லாம் அழிச்சு வச்சுக்கிறோம் நம்ம டேட்டா கரெக்டா எடுக்கிறதுக்காக ஓகேவா ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன்

பதினஞ்சு சதவிகிதமோ அல்லது அதற்கு மேலையோ கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க நானூத்தி கண்டுபிடிக்கணும் பதினஞ்சு பண்றதுனால எத்தில போட்டோமா போட்டா ஜீரோ எட்டு ஒண்ணு ஆறு ரெண்டு தள்ளி புள்ளி வச்சா அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு நல்ல ஞாபகம் வச்சுக்குமா ரெண்டு தள்ளி புள்ளி வச்சா அறுபத்தி ஒண்ணு புள்ளி எட்டு இந்த கணக்கை நான் போட்டேன் பன்னெண்டுக்கு பதினஞ்சு சதவீதம்னா அறுபத்தி ஒண்ணு புள்ளி எட்டு இதனுடைய பதினஞ்சு சதவீதம் என்ன அறுபத்தி ஒண்ணு புள்ளி எட்டு ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டுன்னு எடுத்துக்கேன் அறுபத்தி ரெண்டு அப்போ பதினெட்டு சதவீதமோ அல்லது அதற்கு மேலயோ அறுபத்தி ரெண்டோ அல்லது அதற்கு மேலேயோ ப்ரொடக்ஷன் பண்ணிருக்க ஸ்டேட் எத்தனை நூத்தி அறுபத்தி மேலதானே அப்ப இது ஒரு ஸ்டேட் நாப்பத்தஞ்சு அது அப்ப அது வராது சதவீதத்துக்கு தான் மேல அப்ப இது ஒரு அறுபத்தி ரெண்டு கரெக்டா அறுபத்தி அறுபத்தி வரணும் பதினஞ்சு அப்ப இது ஒரு ஸ்டேட் ரெண்டு

மூணு ஸ்டேட் அப்ப நானூத்தி பன்னெண்டுக்கு அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் வந்து பதினஞ்சு சதவீதம் அப்ப பதினஞ்சு சதவீதமோ அல்லது அதுக்கு மேலேயோ ப்ரொடக்ஷன் பண்ணிருக்கக்கூடிய கம்பெனிஸ் எத்தனை மூன்று கம்பெனிஸ் சோ அடுத்த கேள்வி பார்க்கலாமா which ஆஃப் the ஃபாலோவிங் ஸ்டேட் shows a constant fall in sugar cane production every year னு அதாவது எந்த மாநிலம் கரும்பு உற்பத்தியில் தொடர் சரிவை சந்தித்து கொண்டுள்ளது அப்படினு சொல்லிட்டு கேтерாங்க சோ பாக்கும்போதே தெரியும் கரும்பு உற்பத்திகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு மாநிலம் எவ்வளவு கொடுத்துட்டு இருக்குன்ற டேட்டா தான் கொடுத்துட்டாங்க இத வச்சு கம்பேர் பண்ணும்போது எது வந்து தொடர் சரிவை தொடர் சரிவை வந்து சந்திக்குதுன்னு பாத்தீங்கன்னா இப்போ பி நம்ம கிட்ட ஆப்ஷன்ல இருந்து பி கியூ ஆர் எஸ் தான் டி பத்தியும் கவலை இல்ல யூ பத்தியும் கவலை இல்ல இங்க வந்து பாருங்களேன் சோ 140 க்கு அடுத்து 132 அடுத்து 150 அடுத்து 168 அடுத்து 170 சோ ஏறிட்டு தான் போகுது அதனால தொடர் சந்திவல சந்திக்கல இங்க வந்து பாத்தீங்கன்னா 65 க்கு அடுத்து 63 கம்மியா இருக்கு அறுபத்தி மூணுக்கு அடுத்தது ஐம்பத்தி அஞ்சு கம்மியா இருக்கு இதுக்கு அடுத்தது அறுபது அடுத்தது நாற்பத்தி அஞ்சு சோ தான் மேக்ஸிமம் கம்மி ஆயிட்டு திருப்பி ஒரே ஒரு இடத்துல தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு மேபி அந்த டேட்டா வந்து ஐம்பதா கூட இருந்திருக்கலாம் தெரியல பட் ஆனா அதுதான் மூணு நாலு இடத்துல தொடர்ந்து சர்வீஸ் வந்துச்சு ஒரே இடம் மட்டும் தான் அது கொஞ்சம் குழைச்சிருக்கு ஆறு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு அறுபத்தி இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு எழுபத்தி ரெண்டு இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு நாற்பத்தஞ்சு இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு திருப்பி எழுபது இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு எஸ்ஸும் பாருங்க இன்க்ரீஸ் தான் ஆயிட்டு தவிர கம்மி ஆகல சோ அப்ப இதெல்லாம் கம்மி ஆகல கியூல தான் எனக்கு தெரிஞ்சு அஞ்சு இடத்துல கம்மி ஆயிருக்கு ஒரே இடத்துல மட்டும் தான் இன்கிரிமெண்ட் கிடைச்சிருக்கு சோ ஆன்சர் ஆப்ஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா கியூ ஓகேவா சோ கியூ ஆப்ஷன் தான் என்னது தொடர் சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் கரும்பு உற்பத்தியில சோ அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடத்திற்கு கரும்பு உற்பத்தி எத்தனை சதவிகிதம் உயர்ந்துள்ளது சோ பெர்சன்டேஜ்ல ரெண்டு விதமான கேள்வி கேட்கலாம் ஒன்னு வந்து இப்ப நான் சொன்ன இப்ப மெக்கானிக்கல் பிரான்ச் வந்து சொல்லும் போது ஒன்னு சொன்னேன் யார முதல்ல கேக்குறாங்களோ இவனை கம்பேர் பண்ணும்போது இவன் எவ்வளவு பெர்சன்டேஜ் கேட்டிருந்தாங்க அப்ப இவனுக்கு இவன் எத்தனை சதவீதம் கேட்டாங்கன்னா முதல்ல சொன்னவன மேல போட்டுக்கோ ரெண்டாவது சொன்னவன கேடு போட்டுக்கோ இன்ட்டு நூறாவது பெருக்கி ஆன்சர் சொல்லிடு இன்னொரு கேள்வி இந்த மாதிரி கேட்பாங்க வாட் வாஸ் த அப்ராக்சிமேட் பெர்சன்டேஜ் இன்கிரீஸ்

எட்டி செவன் டு நைன்டீன் நைன்டி தமிழ் மீடியத்துல தான் ஸ்டேட்டை மென்ஷன் பண்ண காணோம் நீங்க மட்டும் நல்லா கவனிச்சுங்க எஸ் என்ற ஸ்டேட் மீடியத்தில் ஆனா இங்கிலீஷ் மீடியத்தில் தெளிவா கொடுத்திருக்காங்க அப்ப எஸ் என்ற ஸ்டேட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து சுகர் கேன் வந்து அதிகமா ப்ரொடியூஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க சோ நம்ம அகைன் டேட்டா எடுத்துட்டு வரணும் அப்ப எஸ் ஸ்டேட்டை பாத்துக்கோங்க நல்லா இதெல்லாம் அழிச்சிடுறேன் எஸ் என்ற ஸ்டேட்டை பாருங்க இதுதான் இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு அப்ப ஐம்பத்தி ஆறுல இருந்து அதிகமா இருக்குல்ல அவனும் அதான் சொல்லியிருக்கான் அதிகரிச்சிருக்கு அது எத்தனை சதவீதம் அதிகரிச்சிருக்கு இப்ப நம்பர்ல சொல்றதா இருந்தா என்ன சொல்லுவீங்க ஐம்பத்தாறு கரும்பு வித்தவன் இப்ப அறுபத்தி ரெண்டு கரும்பு விற்கிறானா எத்தனை கரும்பு ஏறி இருக்கு ஆறு கரும்பு ஏறி இருக்கு நம்பர்ல சொல்லலாம் ஆனா அவன் நம்பர்ல கேட்கல எதுல கேட்டிருக்கான் பெர்சன்டேஜ்ல கேட்டிருக்கான் அப்ப பெர்சன்டேஜ்ல சொல்லணும்னா ஒண்ணுமே இல்ல நமக்கு ரெண்டு டேட்டா கிடைச்சிச்சு என்னென்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அறுபத்தி ரெண்டு இந்த ரெண்டு நம்பர் கிடைச்சிதுல அவ்வளோதாங்க மேட்ரி இந்த ரெண்டு நம்பரையும் என்ன பண்ணனும் கழிச்சுக்கணும் இந்த ரெண்டு நம்பரை என்ன பண்ணணும் கழிச்சுக்கணும் கழிச்சுட்டு கீழே ஒரு நம்பரால வகுக்கணும் அந்த நம்பர் என்னன்றது ரொம்ப முக்கியம் எந்த நம்பரால வகுக்கணும்னா இங்க ஒரு வார்த்தை வருது பேர் இந்த பர்சென்டேஜ் இன்க்ரீஸ் எத்தனை சதவீதம் உயர்ந்துள்ளது அந்த உயர்ந்துள்ளது அந்த இன்க்ரீஸ் வார்த்தை தான் இந்த கீழே என்ன நம்பரை நம்ம போடணும்ன்றதை டிசைட் பண்ணுது இந்த ரெண்டு நம்பர்ல தான் ஒரு நம்பரை போட போற கீழே அது என்னன்னா உயர்ந்துள்ளது இன்க்ரீஸ் அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர்ல எது சின்ன நம்பரோ அதை போடணும் அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்ல உள்ளது இன்க்ரீஸ் உயர்ந்துள்ளதுன்னு சொன்னா சின்ன நம்பரை போடணும் டிக்ரீஸ் குறைந்துள்ளதுன்னு சொன்னா பெரிய நம்பரை போட்டணும் இப்போ இங்க என்ன இருக்கு இன்க்ரீஸ் உயர்ந்துள்ளது அப்ப கீழே போட வேண்டிய நம்பர் சின்ன நம்பர் ஐம்பத்தி ஆறு சதவீதத்தில் கேட்கறதுனால எதாவது பெருக்கிக்கோங்க

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு கரும்பு உற்பத்தி அதிகமான சதவீதம் புரியுதா சோ சதவீதத்துல ரெண்டே மாடல்ல தான் கொஸ்டின் கேட்பான் ஒன்னு இவனை கம்பேர் பண்ணும்போது இவன் எத்தனை சதவீதம் இல்லையா ஒரு ஒருத்தனை வச்சே இவன் இதுல இருந்து எத்தனை சதவீதம் அதிகரிச்சிருக்கா இல்ல எத்தனை சதவீதம் கம்மி பண்ணிருக்கான் சோ இந்த மாதிரி ரெண்டே கேள்விதான் கேட்பான் சோ இவனை கம்பேர் பண்ணும்போது இவன் எத்தனை சதவீதம்னு கேட்டாங்கன்னா முதல்ல சொன்ன மேல போட்டுக்கோ ரெண்டாவது சொன்ன கீழே போட்டுக்கோ இன்ட்டு நூறாவது பேருக்கு சொல்லிடு அதுக்கு அடுத்தது இதனை இந்த வருஷத்துல இருந்து அந்த வருஷம் எவ்வளவு அதிகரிச்சிருக்கான்னு கேட்டா அந்த ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணி அதிகரிப்புன்னு வந்துச்சுன்னா கீழே போய் நம்பரை போட்டுக்கோ

கணக்கு போடுறதுக்காக நானூத்தி பன்னெண்டு முப்பத்தஞ்சு அஞ்சு ரெண்டு ரெண்டு பத்து ஓரஞ்சு அஞ்சு ஆறு நாலு அஞ்சு இருபது ரெண்டு மூணு ஆறு மூணு நாலு பன்னெண்டு

முந்நூற்றி எண்பத்தி ஒம்போதுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் ஒம்பத்தஞ்சு நாற்பத்தி அஞ்சு எட்டு அஞ்சு நாற்பது நாற்பத்தி நாலு அடுத்தது மூஞ்சி பாய்ச்சி பத்தொன்பது மூன்பது இருபத்தி ஏழு மூவது இருபத்தி ஏழு 16, இருபத்தி நாலு இருபத்தி ஆறு மூணு மூணு ஒன்பது பதினொன்று அஞ்சு பதினொன்று பத்து பதினாறு மூணு ஒன்று நூற்றி முப்பத்தி ஆறு

ஒன்பது பதினொன்னு முப்பத்தி ஒண்ணு ஒண்ணு புள்ளி ஆறு ரெண்டு வந்துச்சா

அதாவது இது ஒரு பர்த் டேட் ஆஃப் டிஃபரென்ட் கண்ட்ரீஸ் வெவ்வேறு நாடுகளில் பிறந்த ஒரு பிறப்பு விகிதத்தை குறிக்குது அதாவது ஆயிரங்களின் சொல்லிட்டாங்க அப்போ இங்கிலாந்துல இருபதாயிரம் குழந்தைகள் பிறந்தாங்கன்னா ஸ்வீடன்ல பதினைந்தாயிரம் குழந்தைகள்ல முப்பதாயிரம் நார்வேல பதினாறாயிரம் இது முப்பது மூணாயிரம் இது நாப்பதாயிரம் அழகா அந்த பார்மெனி நம்பர் போட்டு கொடுத்துட்டு இருக்கான் அப்போ இத்தனை நம்பர் இத்தனை ஆயிரங்கள்ல அந்த கண்ட்ரிஸ் வந்து குழந்தைகள் பிறந்திருக்குன்னு சொல்லி இருக்காங்க பாத்தீங்கன்னா

எப்படி சார் சொல்றீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்க சொல்றாங்களே நல்லா ஞாபகம் வச்சுக்கோ இருபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்க சொல்றாங்க ஒரு நம்பர் அதிகம் அடிக்கணும் நாலால அடிக்கணும் சோ நாலால அடிச்சா பதினாறு நாலால அடிச்சா என்ன நாலு அப்போ ஜெர்மனில மொத்தம் பதினாறு இருக்கு இதை விட இருபத்தஞ்சு சதவீதம் அதிகமா இருக்கணும்னா நாலாயிரம் அதிகமாக இருக்கணும் அப்ப பதினாறு விட நாலாயிரம் அதிகமாக இருக்கிறது எந்த நாடு இங்கிலாந்து பதினாறு பிளஸ் நாலு இருபது அப்ப பதினாறை விட நான்கு அதிகமாக இருக்கக்கூடியது இங்கிலாந்து ஆன்சர் என்ன இங்கிலாந்து ஓகேவா அப்ப ஜெர்மனியை விட இருபத்தைந்து சதவீதம் பிறப்பு விகிதம் அதிகம் உள்ள நாடு எது நீங்களே ஓகே உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கட்டுமா ஸ்வீடனை சாரி இங்கிலாந்தை விட ஐம்பது சதவிகிதம் அதிகம் உள்ள நாடு எது சொல்லுங்க பாக்கலாம் இங்கிலாந்தின் பிறப்பு விகிதம் இருபது இதை விட ஐம்பது சதவிகிதம் அதிகம் உள்ள நாடு எதுன்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க பாத்துக்கலாம் ஓகேவா அது உங்களுக்கான கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் இதெல்லாம் அழிச்சிடுறேன் நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்ன பாத்தீங்கன்னா கொஸ்டின் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா தான் இருக்கும் போயிட்டு அனுப்பி பாடத்துக்கு நம்ம வந்துதான் ஆகணும் முறை so, <coughs> நூறு முப்பத்தைந்து சதவிகிதம் ஆன்சர் ஏ ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓகேவா சோ த நெக்ஸ்ட் கொஷின் பத்தொன்பதாவது கொஷின் சீனாவின் பிறப்பு விகிதம் ஜெர்மனியின் பிறப்பு விகிதத்தைப் போன்ற எத்தனை மடங்குன்னு கேட்கறாங்க த பர்த் டேட் ஆஃப் சைனா இஸ் அவு மேனி டைம்ஸ் த பர்த் டேட் ஆஃப் ஜூர்மனி அப்போ சைனாவினுடைய பர்த் டேட் வந்து ஜெர்மனி இது போல எத்தனை மடங்கு அப்படின்னு கேக்குறாங்க சோ ஜெர்மனி இது என்னம்மா பதினாறு சைனா என்னம்மா நாற்பது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க ஜெர்மனியுடைய பர்த் ரேட் வந்து ஜெர்மனி இது எத்தனை வந்துச்சு பதினாறு இவருது எத்தனை சைனா அது நாற்பது சோ பதினாறுன்றது நாற்பது எத்தனை மடங்குன்னு கேட்குறான் சோ நமக்கு மடங்குன்னா என்ன சொல்றோம் எங்கிட்ட பத்து ரூபாய் இருக்கும் உங்ககிட்ட இருபது ரூபா இருக்குன்னா என்ன விட ரெண்டு மடங்கு காசு வச்சுட்டு இருக்கேன் சொல்ல மாட்டோமா ஜஸ்ட் வாய் கணக்கு தான் அந்த இடத்துல போயிட்டு அதே மடங்குனா என்ன தெரியாது கன்ஃபியூஸ் ஆயிருக்காத என்கிட்ட ஒரு ஐம்பது ரூபாய் இருக்கும் கிட்ட நூறு ரூபாய் இருக்குன்னா என்ன விட எத்தனை மடங்கு பணம் அதிகமா வச்சிருக்கேன் ரெண்டு மடங்கு பணம் அதிகமா வச்சிருக்கேன் அப்ப இவன் பதினாறுன்றா அவங்க கிட்ட நாற்பதுன்னு இருக்கு பதினாறுனுடைய ரெண்டு மடங்கு என்ன முப்பத்தி ரெண்டு அப்ப கண்டிப்பா ரெண்டு மடங்கு விட அவன் அதிகமா தான் இருக்கான் நாற்பது இங்க பாருங்களேன் பாயிண்ட் நாலு வர வாய்ப்பு இல்லை அஞ்சு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டரை இருக்கு ஓகேவா பதினாறுனுடைய ரெண்டு மடங்கு முப்பத்தி ரெண்டு அதை விட அதிகமா தான் இருக்கு நாற்பதுன்னு சொல்லிட்டு சோ பதினாறுல பாதி என்னமா எட்டு முப்பத்தி எட்ட கூட்டினா என்ன நாற்பது கரெக்டா முப்பத்தி ரெண்டு கூட்டினா தான் அரை அப்போ இவன் சைனா வந்து ஜெர்மனியை விட எத்தனை மடங்கு அதிகமா இருக்கானா

வாட் இஸ் ரேஷியோ ஆஃப் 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 பர்த் இந்தியா இந்தியா டு தட் ஸ்வீடன் மற்றும் ஸ்வீடனின் பிறப்பு வீத விகிதம் கார் ஆல்ரெடி இந்தியா என்னன்றத ஞாபகம் வச்சிருக்கீங்களா ஸ்வீடன் வந்து ஓகே இவன் முப்பத்தி மூணு இவன் பதினஞ்சு இது ரெண்டுத்துக்கும் என்ன கேட்கறான் ரேஷியோ முப்பத்தி மூணு பதினஞ்சு அப்படியே விட்டுறாதீங்க ஒரு பார்ட் வீடியோ போடுற ஒரு பண்ணி தரேன் பார்க்கும்போது உனக்கு ஓரளவுக்கு தவசை அட்டன் பண்ணணும் ஐடியா வந்துடும் இதே மாதிரி பண்ணிட்டேங்க மொபைலை பயிற்சி மாயத்த உங்களுக்கான கொஸின் எஸ்ஐக்கு எப்படி வித்தியாசமா கேள்வி வரும்னு சொல்லிட்டு இனி வரும் வீடியோ நீங்க